Vikatan நேயர்களுக்கு வணக்கம். தானா 2026ல இன்னைக்கு நம்ம தொகுதி மாறும் பிரபலங்கள் குறித்து தான் வந்து பார்க்க போறோம். பொதுவாக வந்து சீட்டு பேச்சுவார்த்தை, இடப்பங்கீடு உள்ளிட்ட விஷயங்கள் வந்து ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இதற்கு நடுவில் இதற்கு முன்பு வந்து போட்டியிட்ட தொகுதியை விட்டு வேற ஒரு தொகுதியில போட்டியிடலாம் அப்படின்னு சில பிரபலங்கள் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. சில பிரபலங்கள் அதற்கான சில அரசியல் தலைவர்கள் அதற்கான வேலை அப்படிங்கிறதையுமே கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி யார் யார் தொகுதி மாற இருக்கா, அந்த திட்டத்துல இருக்கா அப்படிங்கிறத தான் வந்து இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம்.
26 வருட நம்பிக்கை, லட்சக்கணக்கான சந்தோஷ திருமணங்கள். கல்யாணம்னாலே தமிழ் மேட்ரிமோனி தான்.
முதல்ல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கோவை தெற்குல வந்து கடந்த முறை போட்டியிட்ட Vanathi Srinivasan இந்த முறை கோவை வடக்கு தொகுதியில போட்டியிடுறதுக்கு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. கடந்த முறையே வந்து காங்கிரஸ் ஒரு பக்கம், மக்கள் நீதி மய்யம் சார்பாக கமலஹாசன் ஒரு பக்கம் வந்து போட்டியிட்டாரு. ஒரு 2000க்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்துல தான் வந்து Vanathi Srinivasan வெற்றியே பெற்றாங்க. அதன் அடிப்படையில ஓரளவுக்கு வந்து பாஜகவுக்கு ஃபேவரா கோவை வடக்கு தொகுதி இருக்கும் அப்படின்ற அடிப்படையில கோவை வடக்கு தொகுதிக்கு வந்து அவங்க மாற இருப்பதா சொல்லப்படுது. அதே போல கோவை வடக்கு தொகுதியில தற்போது எம்எல்ஏ இருக்கிற Amman Arjunan அவரோட பகுதி அப்படிங்கிறது கோவை தெற்கு தான் அப்படின்றதுனால அவர் வந்து கோவை தெற்குக்கு வந்து மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அடுத்ததா நம்ம பார்த்தோம்னா அதிமுகவோட மாநிலங்களவை எம்பி முன்னணி தலைவர்களுள் ஒருவரான cv Shanmugam கடந்த முறை வந்து விழுப்புரம் தொகுதியில தான் போட்டியிட்டாரு. திமுக வேட்பாளரான லட்சுமணன் கிட்ட வந்து தோல்வி அடைஞ்சாரு. லட்சுமணனுமே கூட ஏற்கனவே அதிமுகல தான் இருந்தாரு. மாவட்டத்தை பிரிச்சு அவருக்கு வந்து சில பகுதிகளில் வந்து பிரிச்சு மாவட்டமாக்குறதுக்கான முயற்சிகள் இப்படி பல்வேறு விஷயங்கள்ல வந்து அதிமுகவோட அவருக்கு வந்து கருத்து வேறுபாடு ஏற்படுது. குறிப்பா சொல்லணும்னா cv Shanmugam அவர் கூட வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அவர் வந்து திமுகவுக்கு வந்து போயிடுறாரு. திமுகல வந்து அவருக்கு வந்து சீட்டு வந்து கொடுக்கப்படுது. அவர் cv சண்முகத்தை எதிர்த்து வந்து வெற்றியும் வந்து பெற்றாரு. அதனால இந்த தொகுதி வந்து நமக்கு ஃபேவரா இருக்காது அப்படிங்கிற காரணத்தால சண்முகம் வந்து இந்த முறை வந்து மயிலம் தொகுதிக்கு வந்து போறதுக்கான முடிவை வந்து எடுத்திருக்காரு. ஆனா இப்போதைக்கு மயிலம் தொகுதியோட சிட்டிங் எம்எல்ஏவா பாமகவை சேர்ந்த சிவகுமார் இருக்காரு. ஸோ பாமக அதிமுக இடையில ஒரு பேச்சுவார்த்தை நடந்து சுமூக முடிவு எட்டப்பட்டால் cv Shanmugam வந்து மயிலம் தொகுதிக்கு மாறுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman. Seeman வந்து அவரோட முதல் தேர்தல் அப்படிங்கிறது வந்து கடலூர் தொகுதியில வந்து போட்டியிட்டாரு. 5வது இடத்துக்கு தான் வந்து வந்தாரு. கடந்த 2021 தேர்தலில் திருவொற்றியூர்ல வந்து போட்டியிட்டாரு. அங்கேயுமே கூட திமுக அதிமுகவுக்கு அடுத்ததா 3வது இடத்துக்கு தான் அவரால் வர முடிந்தது. 50,000க்கும் குறைவான வாக்குகள் அப்படிங்கிறது தான் Seeman வந்து பெற்றாரு. அதனால இந்த முறை வந்து Seeman சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடி தொகுதிக்கு மாறலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்காரு. அங்கேயுமே அதற்கான வேலைகள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நடந்துருச்சு. இன்னமுமே சிவகங்கை மாவட்டத்துல மற்ற வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டாலும் கூட காரைக்குடியோட வேட்பாளர் இன்னமும் அறிவிக்கப்படலை. அதனால காரைக்குடி தொகுதிக்கு மாறலாம், சொந்த மாவட்டம், கட்சியில வேலை செய்யறதுக்கு நல்ல ஆட்கள் இருக்காங்க, சமீபத்தில் ஒரு மாநாடு அங்கே நடத்தியிருக்காங்க அப்படின்னு, ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க அப்படின்னு காரைக்குடி தொகுதி ஃபேவரான தொகுதியா இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் கூட காரைக்குடியில வந்து நல்ல வாக்குகளை வந்து காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் வாங்கியிருக்காங்க. அதன் அடிப்படையில காரைக்குடி தொகுதியில போட்டியிடலாம்னு Seeman வந்து முடிவு பண்ணியிருக்காரு. அடுத்ததான் நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாடு பாஜகவோட தலைவர் திரு nainar nagendran அவர்கள். nainar nagendran தற்போது வந்து திருநெல்வேலியோட சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு. ஆனா தொகுதி வந்து இந்த முறை அந்த அளவுக்கு ஃபேவரா இருக்காதோ அப்படின்ற சந்தேகம் வந்து அவருக்கு வந்திருக்கு. பல காரணங்கள் வந்து சொல்லப்படுது. பல கட்சிகள் கூட்டணிக்கு வராது உள்ளிட்ட பல்வேறு காரணங்கள் வந்து சொல்லப்படுது. அதனால அவர் வந்து நாங்குநேரி தொகுதிக்கு மாறலாம் அப்படின்ற முடிவிலையும் இருக்காரு. அதே வேளையில அங்கே வந்து நாடார் சமூக வாக்குகள் தான் வந்து வெற்றி தோல்வியை வந்து தீர்மானிக்குது, பெரும்பான்மையா இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில சாத்தூர்லயுமே அவர் போட்டியிடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்காரு. அங்கே வேலைகளையே தொடங்கிட்டாரு. அது போன்ற தகவல்களும் வந்து நமக்கு வருது. அடுத்ததா வந்து ponmudi. ponmudi கடந்த தேர்தலில் வந்து திருக்கோயிலூர் தொகுதியில வந்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் கலிவர்தனை விட நல்ல வாக்குகள் வித்தியாசத்துல வந்து ponmudi வந்து வெற்றி பெற்றிருந்தாரு. ஆனா திருக்கோயிலூர் தொகுதியை வந்து இந்த முறை தன்னோட மகன் கௌதம சிகாமணிக்கு வந்து அங்க இடம் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற முடிவுல இருக்காரு. அதன் அடிப்படையில ponmudi வந்து தொகுதி மாறுறதுக்கு வந்து முடிவு பண்ணியிருக்காரு. அதன் அடிப்படையில விக்கிரவாண்டி தொகுதியில ponmudi போட்டியிடலாம் அப்படின்ற திட்டத்துல இருப்பதா சொல்லப்படுது. அதே வேளையில விழுப்புரம் தொகுதியை கூட ponmudi கேட்கிறாரு. அது போன்ற தகவல்களும் வருது. அதனாலே லக்ஷ்மணன் உள்ளிட்டவர்களுக்கு வந்து சில கருத்து வேறுபாடு கூட உருவாயிருக்கு. அது போன்ற தகவல்களும் வந்து வருது. ஆனா ponmudi தொகுதி மாற முடிவு செஞ்சிருக்காரு அப்படின்றது ரொம்பவே உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு தகவலா இருக்கு. அடுத்து நம்ம பார்த்தோம்னா அதே விழுப்புரம் மாவட்டத்துல கடந்த 2021 விசிகா சார்பில் போட்டியிட்ட வன்னியரசு வானூர் தொகுதியில வந்து போட்டியிட்டார் தனி தொகுதியில. அவர் இந்த முறை போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சாரு. விசிகா சார்பில் 6 பேர் போட்டிட்டு அதுல 2 பேர் வந்து தோல்வி அடைஞ்சாங்க. ஒன்னு வந்து வானூர்ல போட்டியிட்ட வன்னியரசு, இன்னொருவர் வந்து அரக்கோணம்ல போட்டியிட்ட கௌதம சன்னா. அதன் அடிப்படையில இந்த முறை வந்து கொஞ்சம் ஃபேவரா இருக்கிற தொகுதியா மாறலாம் அப்படிங்கிற முடிவுல வந்து வன்னியரசு இருக்காரு. அதே போல அந்த காலகட்டத்துல வந்து திமுகவினரால சில வந்து ஆதரவு கிடைக்கல, அதனாலதான் இந்த தோல்வி, அது போன்ற காரணங்களும் அப்ப சொல்லப்பட்டது. அதன் அடிப்படையில் அவர் வந்து எக்மோர் தொகுதி இல்லைன்னா அவரோட சொந்த ஊர் இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர் இல்லைன்னா ஸ்ரீபெரும்புதூர் போன்ற தொகுதிகளை வந்து கேட்டு அதுல ஏதாவது ஒரு தொகுதியில போட்டியிடலாம் அப்படின்ற முடிவுல அவர் இருக்கிறதாகவும் சில தகவல்கள் வந்து வருது. அடுத்ததை நம்ம பார்த்தோம்னா பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கடந்த முறை வந்து அவர் வந்து அரவக்குறிச்சி தொகுதியில வந்து போட்டியிட்டாரு. ஆனா அவர் எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் இளங்கோ கிட்டத்தட்ட 25,000 வாக்குகள் வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்றாரு. அதே வேளையில 2024 கோயம்புத்தூர்ல போட்டியிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அண்ணாமலை நல்ல வாக்குகள் அப்படிங்கிறத வாங்கியிருந்தாரு. கிட்டத்தட்ட 4 லட்சம் வாக்குகள் அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத வகையில தான் வந்து இருந்தது. அதன் அடிப்படையில கோவைக்குள்ள ஒரு தொகுதியில போட்டியிடலாம் அப்படின்னு அண்ணாமலை வந்து முடிவு செய்திருப்பதாக தகவல் வருது.
அப்படி பார்த்தோம்னா சிங்காநல்லூர் தொகுதி இல்லைன்னா பல்லடம், சூலூர் இதுல ஏதாவது ஒரு தொகுதியில வந்து போட்டியிடுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா பல்லடம் தொகுதியில அவர் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அவரோட அந்த யாத்திரை நடக்கும்போது நடந்த கூட்டம் கூட பல்லடத்துல தான் நடந்தது. பிரதமர் Modi கூட வந்து பல்லடத்தை அந்த கூட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாரு. அதன் அடிப்படையில அவர் சிங்காநல்லூர் இல்ல பல்லடம் போன்ற தொகுதிகளில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்த்தோம்னா சென்னையில முன்னாள் அமைச்சர் அதிமுகல இருக்கிற அதிமுகவோட மகளிர் அணி செயலாளர் ப Valarmathi கடந்த முறை அவங்க வந்து ஆலந்தூர் தொகுதியில போட்டியிட்டு அமைச்சர் தாமோ அன்பரசன் கிட்ட வந்து தோல்வி அடைஞ்சாங்க. அதனால இந்த முறை அவங்க வந்து தௌசண்ட் லைட் தொகுதிக்கு வந்து ஆயிரம் விளக்கு தொகுதிக்கு மாறலாம் அப்படின்னு முடிவு செய்திருக்கிறதா தகவல்கள் வந்து வருது. அவங்க ஏற்கனவே ஒரு முறை தௌசண்ட் லைட்ல வந்து ஜெயிக்கவும் செஞ்சிருக்காங்க, ஒரு முறை தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. ஆனாலுமே கூட ஆலந்தூரை விட தௌசண்ட் லைட் வந்து கொஞ்சம் ஃபேவரா இருக்கும் அப்படின்ற அடிப்படையில தௌசண்ட் லைட்ல அவங்க போட்டியிட முடிவு செய்திருப்பதாகவும் தகவல்கள் வருது. அடுத்ததாகவும் வந்து நம்ம சென்னைக்குள்ள ஒரு தொகுதி தான் பார்க்க போறோம். அதுவுமே வந்து ஒரு விஐபி தொகுதி தான். துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்கள். udhayanidhi stalin தற்போது வந்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. கடந்த தேர்தலில் நல்ல வாக்கு வித்தியாசத்துல பாமக சார்பில் போட்டியிட்ட கசாலியை விட நல்ல வாக்குகள் வித்தியாசத்துல கசாலியை வந்து திரு udhayanidhi stalin அவர்கள் வந்து வெற்றி பெற்றாரு. அவர் இந்த முறை வந்து திருவாரூர் தன்னோட தாத்தா நின்று வெற்றி பெற்ற தொகுதியான திருவாரூர்ல போட்டியிடுற ஐடியாலையும் இருக்காரு அப்படின்ற தகவல்களும் வந்து நமக்கு வருது. அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் அவர்கள். பண்ருட்டி தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற வேல்முருகன் வந்து இப்பவே வந்து நான் தொகுதிக்கு தேவையான பல விஷயங்களை செய்துட்டேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில அவர் இந்த முறை வந்து தொகுதி மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடலூர் மாவட்டத்திலே இருக்கிற நெய்வேலி தொகுதியில போட்டியிட போறார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் இதற்கு முன்பாகவும் வந்து பண்ருட்டி தொகுதியில போட்டியிட்டு 2 முறை வந்து வெற்றி பெற்றாரு. ஆனா தொகுதி மறுசீரமைப்புல அவருக்கு ஆதரவான பகுதிகள் அப்படிங்கிறது நெய்வேலி தொகுதிக்குள்ள வந்து போயிடுச்சு. 2011ல இருந்து 2011ல அவர் அங்கே போட்டியிட்டாலும் தோல்விதான் அடைகிறாரு. 2016ல எந்த கட்சி சார்பில் இல்லாம அவர் வந்து தனிச்சு போட்டியிட்டார். அப்போதும் 30,000 வாக்குகள் அப்படிங்கிறத வந்து வேல்முருகன் வந்து வாங்கினாரு. ஆனா இந்த தேர்தலில் மீண்டுமே அவர் வந்து நெய்வேலி தொகுதியில போட்டியிட முடிவு செய்திருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் வருது. அடுத்து பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியோட முன்னாள் நிர்வாகி Kaliyammal. Kaliyammal வந்து 2021 தேர்தலில் வந்து பூம்புகார் தொகுதியில வந்து போட்டியிட்டு இருந்தாங்க. இப்ப கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க. ஆனா அவங்க விரைவிலே வந்து ஒரு முக்கியமான ஒரு கட்சியில வந்து இணைய போறதாகவும் வந்து தகவல் வருது. அப்படி இணையும் பட்சத்துல நாகப்பட்டினம் தொகுதியில வந்து போட்டியிட அவங்க முடிவு செய்திருப்பதா சொல்லப்படுது. தொகுதி ஓகே ஆகும் பட்சத்துல அவங்க கட்சியில இணைகிற அந்த நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்பவே விரைவில் நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த வகையில அவங்க வந்து அவங்க நாகப்பட்டினம் தொகுதியில போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா நம்ம பார்த்தோம்னா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தோட தலைவர் John pandian அவர்கள். ஜான் பாண்டியனுமே கடந்த தேர்தலில் வந்து சென்னையில இருக்கிற எக்மோர்ல தான் வந்து போட்டியிட்டாரு. ஆனா அவரால் கணிசமான வாக்குகள் அப்படிங்கிறது தான் வந்து வாங்க முடிஞ்சது. அதற்கு முன்பாகவும் John pandian போட்டியிட்டு ரொம்ப சொற்பமான வாக்குகள்ல வெற்றி வாய்ப்பை வந்து இழந்தாரு. ஆனா இந்த முறை அவர் வந்து எழும்பூர் சென்னையை விட்டு தென் மாவட்டங்களில் ஒரு தொகுதி அப்படிங்கிறத கேட்கிறாரு. குறிப்பா நம்ம பார்த்தோம்னா வாசுதேவநல்லூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா தென்காசி பொது தொகுதி, இந்த மாதிரியான தொகுதிகளையும் அவர் வந்து கேட்கிறாரு. அதே வேளையில ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி ஓரளவுக்கு சாதகமாக இருப்பதா அவர் தரப்பு வந்து அந்த பகுதியில மேற்கொண்ட சர்வே உள்ளிட்ட விஷயங்கள்ல ரொம்பவே சாதகமா இருப்பதா சொல்லப்படுது. அதன் அடிப்படையில் அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா அமைச்சர் I Periyasamy அவரோட பையன் IP Senthilkumar தற்போது அவர் வந்து பழனி தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. ஆனா அவர் வந்து இந்த முறை திண்டுக்கல்ல போட்டியிடுறது கூட வாய்ப்பு இருக்கு. பழனி ஏற்கனவே திமுகவுக்கு நல்ல ஃபேவரா தான் இருக்கு, திண்டுக்கல் தான் அதிமுக வசம் இருக்கு. அதை வந்து கைப்பற்றும் விதத்துல அவர் வந்து போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே வேளையில ஏற்கனவே அவருக்கு ரொம்பவே கம்ஃபர்ட்டா இருக்கிற தொகுதியை விட்டுட்டு அவர் வந்து வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே குறைவு அப்படின்ற கருத்தும் சொல்லப்படுது. அடுத்ததை பார்த்தோம்னா கடந்த தேர்தலில் வந்து மக்கள் நீதி மய்யம் சார்பில் சிங்காநல்லூர் தொகுதியில போட்டியிட்ட மகேந்திரன் இப்ப திமுகல அந்த IT wing அந்த பிரிவுல வந்து முக்கிய பொறுப்புல இருக்காரு. அவர் வந்து இந்த முறை கடந்த முறை சிங்காநல்லூர்ல போட்டியிட்ட மகேந்திரன் இந்த முறை கோவை தெற்கு தொகுதியில போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதே வேளையில மறுபுறம் திமுகவோட மாணவர் அணி செயலாளர் ராஜீவ்காந்தியுமே இங்கே போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற கருத்துக்களும் முன்வைக்கப்படுது. அந்த அடிப்படையில மகேந்திரன் பொள்ளாச்சி தொகுதியில கூட போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற கருத்துக்களும் சொல்லப்படுது. அடுத்ததை நம்ம பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji அவர் கடந்த தேர்தலில் ராஜபாளையம் தொகுதியில வந்து போட்டியிட்டாரு. அவர் இந்த முறை அவர் இதற்கு முன்பு போட்டியிட்டு வெற்றி பெற்ற சிவகாசி தொகுதியிலே மீண்டும் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில் அவர் இந்த முறை ராஜபாளையத்திலிருந்து சிவகாசிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. லாஸ்ட் பட் not least அப்படின்ற மாதிரி 2021 இது வரைக்கும் போட்டியிட்டவங்க தொகுதி மாறுறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். 2016ல விருகம்பாக்கம் தொகுதியில போட்டிட்டாங்க tamilisai Soundararajan. அவங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட தென் சென்னை தொகுதியில வந்து போட்டிட்டாங்க. அவங்க இந்த முறை வந்து மயிலாப்பூர் தொகுதியில போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற தகவல்களும் வருது. அதே மேலையில தென் மாவட்டத்தில் இருக்க நாங்குநேரி தொகுதியுமே வந்து அவங்களுக்கு நல்ல ஆதரவு இருக்கும் அப்படின்றதுனால நாங்குநேரி தொகுதியிலுமே அவங்க வந்து போட்டியிட முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல்களும் வந்து வருது. ஏறக்குறைய கிட்டத்தட்ட 15 பிரபலங்கள் தொகுதி மாற இருக்கிற இல்ல தொகுதி மாற விரும்புகிற பிரபலங்கள் குறித்து வந்து நம்ம பார்த்தோம். வேற இவர்களை தவிர இவங்கெல்லாம் வந்து தொகுதி மாற இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச பிரபலங்கள் குறித்தும் நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
26 வருட நம்பிக்கை, லட்சக்கணக்கான சந்தோஷ திருமணங்கள். கல்யாணம்னாலே தமிழ் மேட்ரிமோனி தான்.